வணக்கம், நான் உங்கள் தினேஷ். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது mattuthavani பக்கத்தில் உள்ள பூக்கடை, பூ மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ ஒத்த கடையை எப்பயும் போல் பிள்ளையார் செடி போட்டுட்டு நம்ம மெதுவாக ஆரம்பிக்க வேண்டியதான். ஓகேங்க. ஸோ பைக் லைட்டாக ஸ்டார்ட்டாக ஸ்ட்ரகிள் ஆச்சு, இருந்தாலும் அப்படியே லைட்டாக உருட்டி ஃபஸ்ட் கியரில் போட்டு டாப்பில் போட்டு கிளம்பிட்டே இருக்கேன். ஓகே, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒட்டகர்லேருந்தா கிளம்புறேன். டிராஃபிக் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவும் ரொம்ப இல்லை. டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வெயில் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்காப்புல, ரொம்ப இல்லானா. ஓகே, அப்படியே நம்ம சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருப்போம். உடால ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுறேன். ஓகே, காரு காரப்ப நல்லா வராப்புல. தார் தார் ஒரு நாள் கண்டிப்பாக வாங்குறோங்க. கார் மேலே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது, ஒரு நாள் கண்டிப்பாக அதையும் வாங்கிடலாம். இன்றைக்கி நான் வண்டியில் ஓட்டுற காரணம் மெயின் ரோல் என்னென்னா, மாட்டுத்தாவணிக்கு உள்ளே போய் பஸ் ஸ்டாண்டை ஃபுல்லாகவே நான் Vlog பண்ணுவோம். சும்மா எப்போ பார்த்தாலும் சைடே மட்டும் பார்க்க வேண்டாம், உள்ளே போகலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் உள்ளே போகிறேன். பாப்பா எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எந்தெந்த பஸ் எங்கே நிற்கும், ஏன்னா அதிலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். வீடியோவை நீங்கள் வந்து டூ கேல வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த போர்டெலாம் தெரியும். நானும் மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிரு. உங்களுக்கு மாட்டுத்தாவணிக்கு வந்து டக்குன்னு பஸ் ஏறுறதுக்கு எந்த இடத்துல போனால் கம்பார்ட்மெண்ட் போனால் ஈஸியாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ஏதோ சென்னைக்கு வர்றாங்க அப்படின்னா உடனே வந்து அதுக்குள்ளே கைடெலாம் வந்து ஒரு மாதிரி அவங்க வந்து பேசி கேட்பாங்க, கூட்டி போகிறோம் அப்படின்னு. நீங்களே டேரெக்டாக பக்கத்துலேயே இருக்கும், அங்கே நீங்களாவே போய் டேரெக்டாக இது பண்ணால் அவங்களுக்கு காசு கம்மியாக தான் வரும். அந்த ஏஜென்ட் மூலிமா போகிறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இறங்க உடனே ஆட்டோக்காரங்க குமிஞ்சிருவாங்க, அவங்களுக்கு குறை சொல்ல வரல. உங்களுக்கு காசு பட்ஜெட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா மினி பஸ் இருக்கும். இல்லைன்னா அங்கிட்டு கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்களோட பட்ஜெட் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக சிங்கிள் பர்சனாக நீங்கள் ஆட்டோவில் ஏறி போய்க்கலாம். அது உங்களோட இண்டிவிஜுவல். ஓகேங்களா? ஸோ இது நடுத்தர மக்களுக்கும் யூஸ் ஆகும், ஹையாக இருக்க பீப்புளுக்கும் ஓகே தான். ரெண்டு இதுக்குமே உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து இருக்கோம், வளர் நகர். இது வந்து கரெக்டாக வளர் நகர், வளர்ந்து வந்துக்கு இருக்க நகர், நல்லாவே பயங்கரமாக டெவலப் ஆகியிருக்கு. ஒரு காலத்தில் இதுக்கு முன்னாடி mattuthavani அப்படின்றது பேர் எப்படி வந்துச்சு, சும்மா என்னோட அப்பாவோ அவங்க உள்ள காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பனை மரம் தாங்க இருக்கும். ஆனால் இந்த ஆர்ச் மட்டும், அந்த நக்கீரன் அந்த நுழைவாயில் அது மட்டும் நல்லா இருந்துக்கும். மிச்ச சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான். அங்கே வந்து இங்கேருந்து நெல் பயிர் ஏற்றி அந்த இடத்துல போய் தங்குற இடங்க. ஸோ மாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நிப்பாட்டினதுக்கப்புறம் அடுத்து செல்லக்கூடிய இடம் தான் அந்த இடம். அப்புறம் தாவணி எதனால வந்தது எனக்கு தெரில. ஆனால் இப்போ வந்து மாட்டுத்தாவணியோட பேரே மாற்றிட்டாங்க. இருந்தாலும் இன்னும் மக்கள் மனசில் நிற்கிறது வந்து இன்னும் mattuthavani தான் சொல்கிறாங்க ஒழிய யாரும் எம்ஜிஆர் நகர், எம்ஜிஆர் பேருந்து நிலையம் யாரும் சொல்கிறதே இல்லை. அது வரைக்கும் வாயால் கூட யாரும் சொல்லி கேள்விப்பட்டதில்லை. ஆனால் டிக்கெட்டில் எல்லாத்துலேயுமே மாற்றிட்டாங்க, ஏன்னா அது ரூல்ஸு. ஆனால் ஒரு பேரை மாற்றினாலும் மக்கள் மனசில் இருக்கிறத மாற்ற முடியாதா இல்லையா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தாங்க இந்த mattuthavani. ஸோ ஓகே, அதுக்கு போகிறோம்னா வளநகருக்கு அப்புறம் என்ன இருக்குது பக்கத்தில் அப்படின்னா மீனாட்சி மிஷின். அவங்களே போட்டிருக்காங்க ஸ்டார்டிங்கில் முப்பத்தி நாலு இயர்ஸாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு. ஸோ பெருமை தான். ஸோ போகிற வழியில தான் ஃபஸ்ட்டு மீனாட்சி அம்மன் இது சாரி மீனாட்சி மிஷின். அதுக்கு முன்ன முன்புறத்துலேயே வந்து பிரீத்தி ஹாஸ்பிட்டல் வந்துடும். மல்டி ஸ்பெஷாலிட்டி, இதுவும் மல்டி ஸ்பெஷாலிட்டி என்ஏபிஹெச் லெவலில் ஃபஸ்ட்டு அப்படியே ஒவ்வொன்றா வரும். மதுரையிலே ஃபைவ் ஹாஸ்பிட்டல் எதுனா அப்படின்றத ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அப்படியே கொஞ்சம் ஒரு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா தெரியும் சரவணா ஸ்டோரோட பில்டிங்கு. ஸோ நைட் டயத்துலாம் வந்தீங்கன்னா சும்மா ஃபன்னாக இருக்கும். ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் போடுறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது, அதோட நேம் கரெக்டாக எனக்கு தெரில. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு சிக்னல் வரும். ஸோ நமக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வந்து விழுந்ததுனால போயிட்டோம். நான் சொன்ன மாதிரி இந்த நுழைவாயில் வந்துருச்சு இல்லையா, நக்கீரன் நுழைவாயில்னு. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பிக்சரை பார்த்தேங்க. சைடில் ஃபுல்லாக பனை மரம் அப்படி இப்படி இருந்தது. இப்போ தாங்க பாருங்க, பா ரோடு என்ன, கார் என்ன, எவ்வளோ டெவலப்பு. இன்னும் போக போக பயங்கர டெவலப் ஆயிரும் இல்லையா? பார்க்கலாம், ஃபாரின் மாதிரி வந்தால் நல்லதான். இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் டிஜிட்டல் இந்தியாவை மாற்றணும்னு சொல்லியிருக்காப்புல, பார்ப்போம். ஓகே, இப்படியே நம்ம சைடில் போனோம்னா நான் வந்து சுற்றி தாங்க உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி இறங்கின உடனே உங்களோட வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் எங்கே போகணும் என்ன பண்ணுறதுலாம். உங்க நீங்கள் வாட்ட வரீங்க, எங்கே போகணும்? ஃபஸ்ட்டு லைன் பார்த்தீங்கன்னா கர்நாடகா போகிற பஸ்லாம் இங்கே தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து புக் பண்ணுறது. இந்த இந்த தான், இந்த கவுண்டர் தான். அப்படியே நம்ம உள்ள ஃபஸ்ட்டு ரைட்டு எடுத்தோம்னா என்னென்ன பஸ்ஸு வகையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கோம். நீங்கள் அப்படி மெதுவாக பண்ணி பாருங்கள். நான் ஃபாஸ்ட்டாக போனதுனால டக்குன்னு அதை பேச முடியல என்னதுன்னு. ஸோ ஒவ்வொன்றுமே நான் பஸ்ஸை காமிச்சு தான் போகிறேன். அதுலேயே உங்களுக்கு ஒவ்வொரு ஊரும் போட்டு தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டானால என்னென்ன பஸ்ஸு இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இப்போ ரெண்டாவது இதாக போவோம். ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் நானே பார்க்கலான்னு பார்க்குறேன், என்னாலே முடியல எந்த பஸ்ஸு எந்த இடத்துல போகுதுன்னு. ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி தான் மெதுவாக பார்த்து பார்க்கணும், வேறு வழி இல்லை.
ஒரு பஸ்லையாவது போர்டு கரெக்டாக தெளிவாக தெரிய மாட்டேங்குதப்பா. நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோமா இல்லை பஸ்ஸு ஃபாஸ்ட்டாக போதான்னு தெரில. ஓகே, தென்காசியும் போட்டிருக்க மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து மூணாவது ரவுண்டான, இது வரைக்கும் ரெண்டு ரவுண்டான சுற்றிட்டோம். இப்போ மூணாவது ரவுண்டான போகிறோம். மூணாவது ரவுண்டான இது வேணால் திரு திருச்செந்தூரும் போட்டிருக்காப்புல. ஸோ மூணாவது சைடு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து திருச்செந்தூர் இந்த மாதிரி போகலாம். கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. ஓகேங்க. ஸோ மூணாவது ரவுண்டாக முடித்ததுக்கப்புறம் மாட்டுத்தாவணியில் நாலாவது ரவுண்டானவும் இருக்குது, அதையும் நான் சுற்றி காமிச்சிக்கிறேன். ஸோ இதுதான் ஃபைனல் நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, வெயிட்டிங்கில் போட்டிருக்க மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமே நாலு ரவுண்டானா தான். அதுக்குள்ளேயுமே நீங்கள் எல்லாமே பஸ்ஸு வந்து ஒவ்வொரு பஸ்ஸும் தனித்தனியாக இருக்கும். சிவகங்கை போகிறதுக்கு தனியாக இருக்குது, தென்காசி போகிறது தனியாக இருக்குது, ஸ்டார்டிங்கில் அதர் ஸ்டேட்டுக்கு போகிறது தனியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் டீட்டெயிலாக போகணும் அப்படின்னா நீங்கள் ஆரப்பாளையம் போய் தாங்க போகணும். சில விஷயத்துக்கு மட்டும் ஆரப்பாளையத்தில் தான் அந்த கோயம்புத்தூர் பஸ்ஸோ கொடைக்கானல் பஸ்ஸு டேரெக்டாக போகிறதோ அதெல்லாம் வந்து அங்கே தான் நீங்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து நுழைவாயிலேருந்து நம்ம வெளியில் ஏற போகிறோம். அப்படியே நுழைவாயிலில் வெளியே ஏறினோம்னா இப்படி தான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னு நமக்கு வந்து வழி விட்ட மாட்டாங்க. ரெண்டாவது இதுக்குள்ளே பைக்கு போகலாம் அலோடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அலோடு தாங்க, எல்லோரும் போகிறாங்க, நான் பார்த்துருக்கேன், அதனால் நானும் போனேன். இதே ஆரப்பாளையத்துக்குள்ள அலோடுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஸ்டார்டிங்கில் போலீஸ் மறைச்சிருவாப்புல. அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு என்னப்பா தம்பி அங்கிட்டு போறியா இல்லை ஃபைன் எதுவும் போடணுமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்புல. சரி எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறது. ஸோ ஆரப்பாளையத்துக்குள்ளே நான் எப்பயாவது ஒரு டைம் தான் போயிருக்கேன், ரேரு. அதுவும் போலீஸோட பர்மிஷன் இல்லாமல் உள்ளே போகவே முடியலை. இங்கே அப்படி இல்லை, ஃப்ரீயாக போயிட்டு உங்களுக்கு அழகாக சுற்றி காமிக்க முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கப்புறம் பூ மார்க்கெட்டுக்கு அப்படியே போகலாம். எங்கள் அண்ணன் வேறு வரேன்னு சொல்லியிருக்கான், அவனை ஏற்றிக்கிட்டு அப்படியே பூ மார்க்கெட்டுக்கு போய் அங்கே எப்படி இருக்குது, அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, அங்கே பூலா ரேட் என்ன சொல்கிறாங்க, அவங்க எப்படி பேச்சு இருக்குது அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இறங்கினதுக்கப்புறம் இந்த டெம்பிள் சீட்லேருந்து ஒரு டீயை போட்டோம்னா அப்படி தான் இருக்கும். ஓகே, அப்படியே நான் டீயை குடிச்சிட்டேன். அடுத்து பூ மார்க்கெட் போகிறத ஆரம்பிச்சிடலாங்க. ஓகே, இங்கே ஃபுல்லாமே அம்மன் மீனாட்சி அம்மன் கோயிலோட இதை போட்டு தான் நல்லா அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. ஓகே ஓகேங்க. அடுத்து இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கிளம்பி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டை நோக்கி படையெடுத்து போய்க்கிருக்கோம். காரணம் எங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் வந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலை பற்றி தான் போட போகிறேன். எங்கள் ஊர் எங்கள் ஊரில் நடக்கிற அந்த குதிரையோட இதை பாட போகிறோம். அதனால் வந்து மல்லிகைப்பூ இங்கே தானே ரேட்டு கம்மி, மிச்ச இடத்துலாம் பார்த்தீங்கன்னா வாங்க முடியாது. நூறு பூன்னு சொல்லுவாங்க, எவ்வளவோ ரேட்டு சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும், முழங்கணக்கில் வாங்கலாம். அங்கே வந்து நூறு இரநூறு அப்படின்னு சொல்லி வாங்குறது. ஓகே, அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்களே பாருங்கள்.
முட்டை வேணுமா? இல்லை, பூத்தல் வேணாம், அந்த முட்டை வேணும் கேட்குறேன். ஆ சரி சரி சரி, அந்த வச்சுருக்கா Madurai.
இது எவ்வளோண்ணா? வேறு எதுவும் போகணுமா?
ஓகேங்க, ஃபைனலாக வாங்கி முடிச்சாச்சு. ஸோ நம்மளோட எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம ரூமுக்கு நோக்கி தான் போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரிலாம் போட ஆரம்பிக்கிறேன். ஏதாவது கமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள் அப்படின்றா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ முடிய போகுது, போயிட்டு வரேங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் காய்ஸ்.